எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கில் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் முட்டல் அப்படிங்கிற கிராமத்தில் கேரளா மாடல் ரூஃபிங் கிரே கலரில் நம்ம வீட்டுக்கு முன்னாடி கார் பார்க்கிங்க்காக பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதன் மூலயமா நாங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வீடியோ அப்டேட்ஸ் கேரளா மாடல் சம்மந்தப்பட்டது போட்டுகிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு மொபைலுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் யூடியூப்ல போயிட்டு தேடிட்டு இருக்க தேவையில்ல. இந்த மாதிரி பண்ணுறதன் மூலயமா என்ன பயன்பாடுனா, நீங்கள் ரொம்ப நாள் கழித்து ரூஃபிங் போட போகிறோம், நாங்கள் இப்போ தான் வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப அட்வான்ஸாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நாங்கள் இந்த யூடியூப்பில் போட்டிருக்கிற வீடியோ ஃபுல் ஹெச்டியில் 4Kல போட்டிருக்கோம். உங்கள் மொபைலில் பார்க்கும்போது உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டுருக்கோம். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் வீடியோ ஆப்ஷனில் போயிட்டு குவாலிட்டி வந்து அதிகப்படுத்தி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான தோற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ ஏதாவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் டச் பண்ணிங்கன்னா 12,000 ஃபோட்டோக்கு மேலே ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பல்வேறு விதமான மாவட்டத்துலேருந்து இந்த வீடியோஸை வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் மாவட்டம் சம்மந்தப்பட்ட வீடியோ ஏதாவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கான பிளேலிஸ்ட்டுக்காக ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அதை அழுத்துனீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தோட பேரும் ஷோ ஆகும். இப்போ வேலூர்னா வேலூர், சேலம்னா சேலம் அப்படின்னு ஷோ ஆகும். நீங்கள் அதில் போனீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் மட்டும் நாங்கள் என்ன வேலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத தனியாக செப்பரேட்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ இது உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. ஆட்டோமேட்டிக்காக 4 லிங்க் வரும். அதில் நீங்கள் எல்லா ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாங்க. ஓகே, நம்ம இப்போ இந்த ஆர்டரை எப்படி எடுத்தோம், எப்படி இந்த வேலைகளை செஞ்சோம், இதில் எந்த விதமான மெட்டீரியல்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்கோம், இதுக்கான கால அளவு என்ன, அடுத்து இதுக்கான பட்ஜெட் என்ன, அதை பற்றி நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாங்க. இது நான் கொஞ்சம் ப்ரீஃபாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். கஸ்டமரோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா மணிங்க. அவர் வந்து பெங்களூர்ல ஒர்க் பண்ணுறாரு. அவர் வீட்டுக்காக தான் நம்ம இந்த ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணார். காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி உங்களை நான் யூடியூப்பில் பார்த்தேங்க, நான் உங்களை வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், உங்கள் வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்துருக்கேன், எல்லாமே நல்லா இருக்குது, நீங்கள் தான் நம்ம வீட்டுக்கு வந்து ரூஃபிங் போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் நான் அவர் வீட்டை போய் நேரில் விசிட்டிங் பண்ண போயிருந்தேன். அப்போ போகிற வழியில நான் பார்த்துருந்தேன். என்னென்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீட்டுக்காரரு வேறு வேறு ரூஃபர்ஸ் கிட்ட வந்து ரூஃபிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏன் இவர் வந்து அவங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணல, நம்மளை மட்டுமே ஏன் கூப்பிட்டு போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன பின்னாடி அளவு எடுத்து முடிச்சுட்டு வாஸ்து மேட்ரு எல்லாத்தையும் பேசி எல்லாம் அவங்க வீட்டில் அப்பா அம்மாட்டெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காண்டாக்ட் பண்ணினேன். ஏங்கன்னா இத்தனை பேர் வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வர்ற வழியில் பார்த்தேன், இவ்வளோ பேர் ரூஃபிங் போட்டிருக்காங்களே வேறு வேறு கம்பெனிக்காரங்க, ஏன் நீங்கள் அவங்கக்கிட்டலாம் வேலை கொடுக்கல, எங்கிட்ட மட்டும் வேலை கொடுத்தீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, உங்களோட ரூஃபிங் வீடியோ எல்லாமே இன்ச் பை இன்ச் 1 இயராக நான் ஃபாலோ பண்ணியிருக்கேங்க, எல்லா வீடியோஸும் நான் பார்த்துட்டேன், உங்கள் பேச்சில் ஒரு ஆனஸ்ட் இருக்குது, அந்த ஆனஸ்ட் வந்து கண்டிப்பாக நேர் முறையில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ரூஃபிங் போட்டு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த நம்பிக்கையை நான் கண்டிப்பாக காப்பாற்றி கொடுத்தேன். ஏன்னா இந்த ரூஃபிங்கில் A to Z பிராண்டடான மெட்டீரியல் ப்ளஸ் ஒழுக்கமான ஆளுங்க, திறமையான வேலை. ஸோ இது எல்லாமே கரெக்டாக பண்ணி முடித்தோம். ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% சாட்டிஸ்ஃபைட். நான் சொன்ன மாதிரி அந்த வேலையை முடிச்சு கொடுத்தேன். அவர் எதிர்பார்த்த அளவுக்கும் அந்த வேலை வந்து அமைஞ்சு வந்ததுங்க. எனக்கு நல்லா தெரியும், இந்த வீடியோவை என்னை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறாங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும். அவங்களுக்காக நான் இந்த விஷயத்த சொல்லலை, புதுசாக பார்க்குறீங்கல்ல அவங்களுக்காக நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், கேட்டுக்கங்க. ஒருவேளை ஒரு வேலை செய்ய தெரியாத நபர்கிட்ட நீங்கள் வேலையை கொடுத்தீங்கன்னா அதோட விளைவு எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கணும். இதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? காசு தான். எங்கே 10 ரூபா கம்மின்னு கொடுக்குறீங்களோ அங்கே தான் நீங்கள் மாட்டுறீங்க. இங்கே மிஸ்டேக்லாம் எங்கள் மேலாம் கிடையாது, கஸ்டமரான உங்கள் மேலே தாங்க. நீங்கள் தாங்க சரியான ஆளை சூஸ் பண்ணணும். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கட்டி கொடுக்குறீங்கன்னா அந்த மாப்பிள்ளை நல்லா இருக்கிறானா குடிக்கிறானா குடிக்கலையே எல்லாம் பார்த்து தானே கொடுக்குறோம். அப்போ கண்ணாப்படான்னு என்ன ஏதுன்னு தெரியாமலாம் கொடுத்துட்றோம். அப்போ ஒரு வேலையை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அவன் சரியாக வேலை செய்வானா இல்லை அவன் தான் செஞ்சானா இதை கரெக்டாக பினிஷிங்க முடியுமான்னு உங்களுக்கு தெரியணுமில்ல. இதெல்லாம் விசாரிச்சு தானே கொடுக்கணும். அப்போ தப்பு யார் மேலே இருக்குது? KMC roofing மேலே இருக்குதா உங்கள் மேலே இருக்குதா? நீங்களே சொல்லுங்கள். இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு என்னோட சேனலை போய் பாருங்கள். ஒரு 400 500 வீடியோ நான் போட்டிருக்கிறேன். ஒரு 1000 செட்டுக்கு மேலே நான் போட்டிருக்கிறேன். இன்ன வரைக்குமே ஒரு வீட்டுக்கார் மனசு கூட புண்படாத அளவுக்கு கஸ்டமரை திருப்திப்படுத்தி 100% சாட்டிஸ்ஃபைட் பண்ணி வேலை செஞ்சுட்டு வரேன். ஸோ இதுவே எனக்கு ஒரு நல்ல தகுதி தானே. இதை விட இன்னும் என்ன தகுதி எனக்கு வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ரூஃபிங் போட, உங்கள் வீட்டுக்கு நான் ரூஃபிங் போட இன்னும் என்ன எனக்கு தகுதி தேவைப்படுது? இப்போ வேற ஒருத்தர்கிட்ட போய் காசு கம்மியாக்குதுன்னு ரூஃபிங் போகிறேன்னு வச்சுங்களேன், அதோட விளைவு எப்படி தெரியுமா இருக்கும்? முதல்ல வந்து அவனுக்கு வேலை செய்ய தெரியாமல் இருக்கும். ஒன்று நீங்களே அவனுக்கு வேலை செய்ய தெரியலன்னு நினச்சிக்கிட்டு வேலையை நிறுத்தணும், இல்லைன்னா அவனே வேலையை விட்டு நிற்கணும். அப்போ என்ன ஆகுது? மெட்டீரியல்லாம் பாதி கீழே இருக்கும், பாதி மேலே இருக்கும். அந்த மெட்டீரியலுக்கான காசு யார் கொடுக்கறது? லாஸ் ஆகி போயிட்டீங்களா? முடிஞ்சா? அடுத்தது மன உளைச்சல் ஆகிற அளவுக்கு பேசுறது. அதாவது எதா இருந்தாலும் பேசிக்கலாம், வேலையை முடிச்சு போயிட்டு பேசிக்கலாம், சும்மா தோண தோண நடுவெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு பேசுறது. இந்த மாதிரி பல விதமான விஷயத்தில் போய் மாட்டிக்கிறீங்க. ஏன் குவாலிட்டியான மெட்டீரியல் போடணும் அப்படின்னா, KMC roofing பொறுத்த வரைக்கும் 4 ஸ்டேட்டில் மெட்டீரியல் எடுக்கிறோம். ஏங்க எனக்கு சேலத்தில் கிடைக்காத மெட்டீரியலே கிடையாதுங்க, அனைத்தும் சேலத்தில் இருக்குது. நான் ஏன் மெனக்கட்டி 4 ஸ்டேட்டில் மெட்டீரியல் எடுக்கிறேன்? ஏன்னா எப்போ தெரியுமா அதோட பிரச்சனை வரும்? திடீர்னு ஒரு ஓடு புடி டமான்னு 4 வருஷம் கழிச்சு செட்டு போட்டு 4 வருஷம் கழிச்சு டைல்ஸ் புடிங்கிட்டு கீழே விழுந்து உடையும். அந்த இடத்துல ஏதோ ஒரு குழந்தையோ ஏதோ ஒரு ஆட்களோ இருந்தா அதோட விளைவு எந்த அளவுக்கு மோசமா இருக்கும். செட்டு போட்டு போயிட்டான், அவனுக்கு ஒன்றும் சம்பந்தமே கிடையாது, 4 வருஷம் ஆச்சு. இப்போ அவனை போய் கேட்க முடியுமா உங்களால? இல்லை என்னதான் பண்ண முடியும் உங்களால? எதுவுமே பண்ண முடியாது, கம்முன்னு தான் இருக்கணும். ஸோ ஒரு கார் மேலேயே ஒரு ஆள் மேலேயே குழந்தை மேலேயே விழுந்தா அதோட விளைவு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ தெரியுதுங்களா எதுக்கு 4 ஸ்டேட்டில் போய் மெட்டீரியல் எடுத்துகிட்டு வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறது? ஸோ என்கிட்ட பாருங்க, காசு 10 ரூபா சேர்த்தி தாங்க, என்கிட்ட கம்மி வேலைலாம் கிடையாது. நீங்கள் கம்மி வேலை நினச்சின்னா தயவு செஞ்சு போனே பண்ணாதீங்க. அதே மாதிரி மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தால் தான் நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து எந்த மற்ற மாவட்டமாக இருந்தால் வேலை செய்கிறோம். ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருந்தால் என்னை கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம்.
நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். ஹைதராபாத்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். எந்த ஊராக இருந்தாலும் கால் பண்ணுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல்ஸை பற்றி நான் ஒன்று சொல்லிடுறேன். எல்லாமே பிராண்டட் அப்போலோ பைப்பு. சீட்டு மேலே போட்டுக்குதுன்னா இது வந்து ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டுங்க, மெக்னீசியம் உள்ள ஷீட்டு. இந்த ஷீட் என்ன ப்ளஸ் அப்படின்னா இது வந்து துரு பிடிக்காது, கலர் போகாது, 25 வருஷத்துக்கு வாரண்டி இந்த ஷீட்டோடது. இதெல்லாம் இருக்கட்டுங்க ஒரு பக்கம், வாரண்டியோ கீரண்டியோ தங்கத்திலேயே கூட சீட்டு வாங்கி போட்டுடலாம். ஏங்க வேலை செய்ய ஆளு தாங்க வேணும், அதுதாங்க முக்கியம். குவாலிட்டி என்னங்க பண்ணுவீங்க சீட்டு? இப்போ ஒரு குப்பை சீட்டை கொடுங்க, நாங்கள் வந்து அதை டீட்டெயிலாக அடிச்சு கொடுத்துருவோம். வெளுக்குது வெளுக்கல அது அப்பாற்பட்ட பிரச்சனை. நாளைக்கு காத்தால கூட வெளுத்துட்டு போகுது, இன்னைக்கு செட்டு போட்டு, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லைங்க. அதை கரெக்டாக மேயினும் பாருங்க. இப்போ லேயிங் எப்படிக்குது பாருங்க, நீங்களே பாருங்களேன், ஏதாவது குறை தெரியுது பாருங்களேன். எவ்வளோ ஸ்க்ரூ யூஸ் பண்ணிக்கிறோம், எவ்வளோ மெட்டீரியல் யூஸ் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்க, பைப்பு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிறோம், சீட்டு கேரளாவில் எடுக்கிறோம். ஓடு போடல இந்த ஷெட்டுக்கு, ஓடு உள்ளே போட்டால் அந்த ஓடை வந்து கர்நாடகாவில் எடுக்கிறோம். ஏன் எனக்கு கேரளாவில் ஓடு எடுக்க தெரியாதா? ஏன் நான் கேரளா ஓடு போடுறதில்ல? ஒரு வீடியோவில் கூட போய் பாருங்க, கர்நாடகா ஓடு தான் பேசியிருப்பேன், கேரளா ஓடு பற்றி நான் பேசவே மாட்டேன். அதுதான் டப்புன்னு புடிங்கிட்டு கீழே விழுந்து உடையும். ஸோ அது நீங்கள் பார்த்துங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ எல்லாமே ஆந்திராவில் வந்து தான் வாங்குறோம். இந்த மாதிரி 4 ஸ்டேட்டோட மெட்டீரியல் வச்சுட்டுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆளுங்க வேணும், திறமையாக வேலை செய்ய ஆள். நான் இப்போ சைட்டு போயிட்டு அளவு எடுத்துகிட்டு வாஸ்து பிளான் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். நான் மறுபடியும் சைட்டுக்கு போகலையே, அவ்வளோதான். நான் பேசுறது எங்கள் ஆளுங்களுக்கு புரியும், அவன் பேசுறது எனக்கு புரியும். டே இத்தனை அடியில் இத்தனை இஞ்சில் வச்சு இந்த போஸ்ட் போட்டு இப்படி மூளை மட்டமாக திருப்பி கரெக்டாக வாஸ்துப்படி போனால் போட்டுருவான், அவ்வளோதான். அப்போ நான் திறமையான ஆள் வச்சிருக்கிறேன், எனக்கு மறுபடியும் போய் அந்த சைட்டு போய் பிளான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ யாரெல்லாம் போய் பிளான் கொடுப்பாங்க தெரியுங்களா? அந்த ஆள் தடுமாறுவான் பார்த்தீங்களா, அந்த தடுமாறிட்டு இருக்கிறவனுக்கு தான் அந்த ஓனர் போய் ஐடியா கொடுக்கணும். இதங்கெல்லாம் தடுமாட்டமே கிடையாது, இல்லை நான் எதுக்கு போகணும், நான் போக மாட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா பிராண்டாக வச்சுக்கிறேங்க. அடுத்தது ஒரு வேலைக்கு குவாலிட்டி ஃபினிஷிங் மட்டும் முக்கியம் இல்லைங்க, ஒழுக்கமும் தான் முக்கியம். ஒழுக்கம் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த குவாலிட்டியும் ஃபினிஷிங்கும் கூடயே நடந்து வந்துடும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட இந்த ரூஃபிங் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் இந்த மாதிரி ரூஃபிங் வந்து உங்கள் வீட்டுக்கே அமைச்சு கொடுத்துருவோம். இப்போ நம்ம பேசின வார்த்தைகள் எல்லாமே தகுதி இல்லாத ஃபேப்ரிகேட்டர், அதாவது வீட்டுக்கார் மனசை புண்படுத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்காக மட்டும்தான் அதை நம்ம இந்த வார்த்தைகள் வந்து சொன்னோம். ஸோ நிறைய பேர், நிறைய நண்பர்கள் வந்து நல்ல ரூஃபிங் வந்து போட்டுட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கான வீடியோ பதிவு இல்லைங்க. நீங்கள் அதை தப்பாக நினச்சிக்க வேண்டாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நான் முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி.